அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர திருத்தி பார்க்கும் அளவிற்கு இருக்கக்கூடாது நம் வாழ்க்கை. வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக்கொள். ஏனென்றால் நீங்கள் யோசித்து பார்த்து முடிவெடுப்பதற்குள் காலமும் கடந்திருக்கும், உங்களுக்கான வாய்ப்பும் நழுவி போயிருக்கும். அப்போது வருத்தப்படுவதில் எந்த பயனும் இல்லை. முயற்சியை கைவிடாதீர்கள். ஏன் இந்த வாழ்க்கை இவ்வளவு கடினமாக உள்ளது என நினைக்காதவர்கள் மிக குறைவு. அந்த கடினமான வாழ்க்கையை எளிதாக மாற்றுவது நம் கையில்தான் உள்ளது. அதற்கான முயற்சியை நாம் விடாமுயற்சியுடன் செய்யும் பொழுது இன்று இல்லை என்றாலும் கண்டிப்பாக ஒரு நாள் அதன் பலனை நாம் அனுபவிக்க முடியும். உன்னை நீயே நம்பு, ஓர் நாள் உயர்வு நிச்சயம். கோபம் என்பது பிறர் செய்யும் தவறுக்கு உனக்கு நீயே கொடுத்து கொள்ளும் தண்டனை. முடியும் வரை ஓடு, உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்தது முடியும் வரை. வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் இன்றே முடியுமென முயற்சி செய். வேதனைகளும் வெற்றிகளாக மாறலாம். வெற்றிக்குத்தான் எல்லைகள், முயற்சிக்கு ஏது எல்லைகள்? முயற்சித்து கொண்டே இரு, உன் லட்சியத்தை அடையும் வரை. முயற்சி செய்ய தயங்காதே, முயலும் போது முட்களும் உன்னை முத்தமிடும். இலக்கை முடிவு செய், அதை அடையும் வழியை இறுதி செய். பின் முயற்சி உன் வெற்றியை உறுதி செய்யும். தன்னம்பிக்கையின்றி எதுவும் செய்ய இயலாது. உங்களுக்கு உங்களின் மீது நம்பிக்கை இருந்தால் உங்கள் கிரீடங்களை யாராலும் பறிக்க முடியாது. பிரச்சனைகளை கண்டு பயந்து பின்வாங்காதீர்கள். காற்றை எதிர்த்தே பட்டங்கள் மேலே செல்கின்றன. விதையாய் விழுந்த நாம் முயன்றால் மரமாவோம், இல்லையேல் உரமாவோம். ஒரு மனிதன் தன் எண்ணங்களின் விளைவாகும். அவன் என்ன நினைக்கிறானோ அதுதான் நடக்கும். நீ வெற்றி பெறுவதை உன்னை தவிர வேறு எவராலும் தடுக்க முடியாது. தோல்வி என்பது வெற்றியின் செயல்பாட்டின் ஒரு பகுதி. தோல்வியை தவிர்ப்பவர்கள் வெற்றியையும் தவிர்க்கிறார்கள். உளி படாத கல் சிலையாவதில்லை, வலியில்லாத வாழ்க்கை வளமாவதில்லை. அடுத்த நிமிடம் என்பதே நிச்சயமில்லை எனும் பொழுது தோல்விகளும் நிலையானவை அல்ல. தோல்விகளை வெற்றிகளாக மாற்ற கற்றுக்கொண்டால் வாழ்வில் என்றும் மகிழ்ச்சியே. முடிவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் முயற்சிக்கு முக்கியத்துவம் அளித்தால் முழுமையான வெற்றி நிச்சயம். சிந்தித்து செயலாற்றுங்கள். உருவத்துக்குத்தான் முக்கியத்துவம் என்றால் யானைதான் காட்டுக்கு ராஜாவாக இருக்க வேண்டும்.
எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே. கோபம் இல்லை. சந்தோஷத்தையும் சோகத்தையும் தாங்கிக் கொண்டே நம்மை எழுந்து நடமாட வைக்கும் நம் மனதுதான் மிக சிறந்த நண்பன். நம்மை நாமே நேசிப்போம். சரியான நேரத்தில் சரியான பாடத்தை கற்பிக்கும் ஒரே ஆசான் காலம் மட்டுமே. உலகிலேயே நீ திருப்திப்படுத்த வேண்டிய ஒரே ஆள் உன் மனசாட்சி மட்டுமே. ஒரு வெற்றி ஒரு தோல்வியை மறக்க செய்யும். ஒரு தோல்வி பல வெற்றிகளை பெற செய்யும். முயற்சித்து பார், முடியாதது என்று ஒன்றுமில்லை. ஏமாற்றம் எனக்கு புதிதல்ல. நான் நாள்தோறும் ஏமாறும் விதம்தான் புதிதாய் இருக்கிறது. சில நேரம் அன்பால், சில நேரம் நம்பிக்கையால். ஜெயித்தவனுக்குத்தான் அடுத்து ஜெயிப்போமோ இல்லையோ என்கிற பயம். ஆனால் தோற்றவனுக்கு அடுத்து கண்டிப்பாக ஜெயிப்போம் என்கிற நம்பிக்கை இருக்கும். காரணம் இல்லாமல் நம் வாழ்க்கையில் எதுவும் நடப்பதில்லை. வெறும் காரணமே சொல்லிக் கொண்டிருந்தால் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கப் போவதில்லை. இன்றைய உலகில் பாசம், பந்தம், காதல், உறவு இவற்றின் அளவை நிர்ணயம் செய்வதே பணம்தான். தேதியைப் போல உங்கள் கவலைகளை தினமும் கிழித்து எரித்து விடுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கானதாக எண்ணி புதிதாய் வாழுங்கள். மனம் வெறுத்து விட்டேன், மரணம் வந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வேன். மீதம் எவ்வளவு உள்ளது என்பது தெரியாமலே நாம் செலவு செய்வதுதான் காலம். வாழ்க்கை இரண்டு விஷயங்களால் ஆனது. செய்திருக்கலாம், செய்யாமல் இருந்திருக்கலாம். எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். எவ்வளவு கவலைப்பட்டாலும் நடப்பது தானாக நடந்து கொண்டுதான் இருக்கும். துணை என்பது என்னோடு நிற்பவன் அல்ல, எனக்காக வாழ்க்கை முழுவதும் நிற்பவன். என் மீது தவறே இருந்தாலும் என்னை பிறரிடம் விட்டு கொடுக்காமல் நிற்பவன். வாழ்க்கையில் நிம்மதி தேவை என்றால் ஞாபக மறதி நிச்சயம் தேவை. ஒரு லட்சியத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதையே உங்கள் வாழ்க்கையாக கொள்ளுங்கள். அதையே நினையுங்கள். அதையே கனவு காணுங்கள். அந்த லட்சியத்திற்காகவே வாழுங்கள். மூளை, தசைகள், நரம்புகள் என்று உங்கள் உடலில் ஒவ்வொரு பகுதியும் அந்த லட்சியத்தால் நிறையட்டும். பிற கருத்துக்கள் அனைத்தும் அடியோடு விட்டுவிடுங்கள். வெற்றிக்கு இதுவே வழி. குறி தவறினாலும் உன் முயற்சி அடுத்த வெற்றிக்கான பயிற்சி. கடந்து வந்த பின்பே கண்டு உணர்கிறேன், என்னை கலங்கடித்த காலமெல்லாம் கடுமையான காலமல்ல, என் வாழ்வை வடிவமைத்த காலம் என்று. மண்டியிடுவதை விட நின்று கொண்டு இறப்பதே மேல்.
ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாகவே விலகிவிடு. அன்பு பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும். இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க வேண்டுமென்றால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே. என்னை தொலைத்தவர்களை நான் ஒருபோதும் தேடியதில்லை. எவ்வளவுதான் சமாளித்து பயணம் செய்தாலும் காயப்படுத்தாமல் விடுவதில்லை இந்த வாழ்க்கை. நாளை நீ யார் என்பதை இன்று நீ செய்யும் செயல் தீர்மானிக்கிறது. இந்த உலகில் கடினமானவை நிறையவே உண்டு. ஆனால் முடியாது என்று எதுவும் இல்லை. தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல். துணிந்தவர் தோற்றதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை. நீ எப்போதும் நீயாகவே இரு. உனக்கான தனித்துவம்தான் உனது அடையாளம். பயிற்சி களத்தில் வியர்வை சிந்தினால் போர்க்களத்தில் இரத்தம் சிந்த தேவையில்லை. நம்மை தப்பாக புரிந்து கொண்டவர்களுக்கு நாம் செய்யும் அனைத்தும் தப்பாகவே தெரியும். ஒருவர் இப்படித்தான் என்று முடிவான பிறகு அவர்களை மாற்ற முயற்சி செய்யக்கூடாது. நாம் தான் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். உன்னை விரும்பாத ஒன்றை நெருங்காதே. உண்மையாக இருந்து என்ன பயன்? கிடைப்பது எல்லாம் தவறான பெயர்கள் மட்டுமே. பிடித்ததை வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் எதையும் பிடித்து வைத்துக் கொள்ளாதீர்கள். உன் மனம் வலிக்கும்போது சிரி, பிறர் மனம் வலிக்கும்போது சிரிக்க வை. கடிகாரம் நாம் காத்திருக்கும்போது மெதுவாக நகரும், தாமதமாகும் போது வேகமாக நகரும். சோகத்தில் இருக்கும்போது சற்றும் நகராது, மகிழ்ச்சியில் இருக்கும்போது நகர்வதே தெரியாது. நேரம் மனதை பொறுத்தது, அதை பயனுள்ளதாக மாற்றுங்கள். வாழ்க்கையில் முன்னேற நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நிதானமாக தன்னம்பிக்கையோடு எடுத்து வை. வெற்றி உனக்கே. நிகழ்காலத்தில் கவனம் எடுத்துக்கொள், எதிர்காலம் தன்னை தானே கவனித்துக் கொள்ளும். தேவையானது தேவையற்றது என்று எதுவுமில்லை. காலம் அறிந்த தேடுதல் தேவையானது, காலம் தவறிய தேடுதல் தேவையற்றது. நான் எடுக்கும் முடிவு சரியானதா என்று எனக்கு தெரியாது, ஆனால் எடுத்த முடிவை நான் சரியாக்குவேன். உன் மனம் ஒன்றுதான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரை நீ எவராலும் வீழ்த்தப்படுவதில்லை. உனது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, சற்று விலக்கி வை. ஓய்வெடு, நிதானமாக பேசு, பின் செயல்படு. எல்லாம் சுபமாக முடியும். நிதானம் ஒன்றே உன்னை நல்வழிக்கு கொண்டு செல்லும்.